பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் முதுமொழிக்காஞ்சி, மதுரை கூடலூர் கிழார். சிறந்த 10. ஆர்கலி யுலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்ததன்று ஒழுக்கமுடைமை. கடலால் சூழப்பட்ட இவ்வுலகின் மக்களுக்கெல்லாம் படிப்பதை விட ஒழுக்கமுடைமை சிறந்தது. காதலில் சிறந்தது அன்று கண்ணெஞ்சப் படுதல். அதாவது அன்பு காட்டுதலை விட பழிபாவங்களுக்கு அஞ்சுதல் சிறந்தது. மேதையில் சிறந்ததன்று கற்றது மறவாமை. அறிவில் சிறந்தது என்னவென்றால் படிப்பதை மறக்காமல் இருப்பது. வன்மையில் சிறந்ததன்று வாய்மையுடைமை. கொடையை காட்டிலும் பொய் சொல்லாத வாய்மை சிறந்தது. இளமையில் சிறந்ததன்று மெய்ப்பிணி இன்மை. இளமையோடு இருப்பதை விட நோய் நொடி இல்லாமல் இருப்பது சிறந்தது. நாணுடைமையின் நாணச் சிறந்தது. உடல் அழகை காட்டிலும் பழிபாவங்களுக்கு அஞ்சும் நாணம் சிறந்தது. குலனுடைமையின் கற்பு சிறந்ததன்று. குலத்தின் பிறப்பை விட கற்பு நெறியை கடைபிடிப்பவன் சிறந்தவன். கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்ததன்று. கற்றலை விட, படிப்பதை விட கற்றவர்கள் வழியில் நிற்றல் சிறந்தது. செற்றாரை செறுத்தலின் கட்செய்கை சிறந்ததன்று. பகைவர் மீது சினம் கொள்வதை விட பகைமை காட்டும் தன் மீது சினம் கொள்ளாது சிறந்ததன்று. முற்பெரு களிப்பின் சிறுகாமை சிறந்ததன்று. முன்னே செல்வத்தால் பெருகி நிற்பதை விட பின்னர் செல்வம் சுருங்காமல் வாழ்தல் சிறந்ததன்று. நன்றி.